வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு யுவனுக்கோ ஒரு யுவதிக்கோ தீர்மானம் எடுப்பது என்பது எதிர்காலத்தை நிர்ணயம் செய்வதற்கு ஒரு துவக்கமாக இருக்கலாம். ஆண்டவர் மூலமாக, ஆண்டவருடைய பிள்ளைகள் மூலமாக வருவது குறைவாக இருந்தாலும், ஆனால் ஒரு வறுமையில் இருக்கிற ஊழியக்காரன் என்று யாரையும் ஆண்டவர் விட்டு விடுவதில்லை. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்னு சொல்லி ஆண்டவர் அவரோடு இப்படி நீங்களும் நானும் ஒரு சீட்டில் சரிசமமாக உட்கார்ந்துருக்கிற மாதிரி அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுப்பேன்னு வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதியிருக்கு. பேட்ரிக் அண்ணன் வந்து ஒரு எளிய வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு அண்ணன். பதிலுக்கு பதில் செய்யணும், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று பழைய காலத்து அந்த நியமனங்களை இன்றைக்கு நம்ம நடைமுறைப்படுத்துவோமானால் வீட்டிலையும் மன்னிப்பு இருக்காது, சமுதாயத்திலையும் மன்னிப்பு இருக்காது, ஊழியத்திலையும் மன்னிப்பு இருக்காது.